ஓம் சாந்தி. நாம் முழு உலகின் மீதும் ராஜ்யம் செய்யக்கூடிய ஆத்மா. நாம் உள்நோக்கு முகமுடைய ஆத்மா. நாம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஆத்மா. நமது பாக்கியமானது பல மடங்காக இருக்கின்றது. பதித்த பாவனன் தந்தையின் குழந்தையாக நாம் ஆகியிருக்கின்றோம். நமக்கு எல்லையற்ற சுகத்திற்கான ஆஸ்தி கிடைக்கின்றது என்ற போதையில் நாம் சதா இருக்கின்றோம். நமக்கு எந்த தர்மத்தினரிடமும் வெறுப்பு அல்லது கோபம் ஏற்பட முடியாது. ஏனெனில் நாம் விதை மற்றும் மரத்தை அறிந்திருக்கின்றோம். இந்த மனித சிருஷ்டியானது எல்லையற்ற மரமாக இருப்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். இதில் ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கென்று நடிப்பு இருக்கின்றது. நாடகத்தில் ஒருபொழுதும் நடிகர்கள் ஒருவருக்கொருவர் வெறுப்படைய மாட்டார்கள். நாம் இந்த நாடகத்தில் ஹீரோ ஹீரோயின் நடிப்பு நடித்திருக்கின்றோம். நாம் என்ன சுகத்தை அடைந்திருந்தோமோ அதை வேறு யாரும் அடைய முடியாது. முழு உலகின் மீதும் ராஜ்யம் செய்யக்கூடியவர்கள் நாம் என்ற குஷி நமக்கு அதிகமாகவே இருக்கின்றது. இது சைத்தன்ய மரமாகும். விதையும் சைத்தன்யமானவர்.
ஞானத்தை ஒரே ஒரு தந்தைதான் கொடுக்கின்றார். தூய்மையான உலகிற்கு நாம் எஜமானர்களாக ஆகின்றோம். நாம் இப்போது தந்தை உடையவராக ஆகியிருக்கின்றோம். இது சௌபாக்கியமின்றி பல மடங்கு பாக்கியத்திற்கான விஷயமாகும். நாம் இப்போது பள்ளியில் படிக்கின்றோம். நமக்கு கற்பிப்பவர் பரமாத்மா ஆவார். பரமாத்மா மிகவும் அன்பான தந்தையாக இருக்கின்றார். அப்படிப்பட்ட தந்தையை நாம் மிக அன்போடு நினைவு செய்கின்றோம். இப்போது நாம் ஞானவான்களாக ஆகியிருக்கின்றோம். நாம் சுயதர்ஷன சக்கரதாரியாக இருக்கின்றோம். பரமபிதா பரமாத்மா ஒரே ஒருவரே. மற்ற அனைவரும் குழந்தைகள்தான். நாம் அனைவரும் பக்தைகளாக இருக்கின்றோம். அவர் பகவான் ஆவார். நாம் அனைவரும் நாயகிகள். நம்மை அலங்கரித்து அழைத்துச் செல்வதற்காக தந்தை வந்திருக்கின்றார். ஆகவே நாம் குஷியாக இருக்கின்றோம். பரமாத்மா காலனுக்கெல்லாம் மகா காலனாவார். அனைத்து ஆத்மாக்களையும் தூய்மையாக்கி மனம் வீசும் மலர்களாக்கி அழைத்துச் செல்கின்றார். நாம் மனம் வீசும் மலர்களாக ஆகிவிடும் பொழுது தந்தை நம்மை மடியில் அமர்த்தி கொண்டு அழைத்துச் செல்வார். இனிமேலும் இனிமையான குழந்தைகளாகிய நாம் மிக மிக இனிமையானவர்களாக ஆகின்றோம். இந்த ஞானத்தை தந்தையைத் தவிர வேறு எந்த ரிஷி முனி போன்றவர்களால் கூட தர முடியாது.
தந்தை படைக்கக்கூடியவர். நாம் அனைவரும் சகோதர சகோதரர்கள். நாம் ராஜரிஷிகளாக இருக்கின்றோம். ஆத்மாதான் தாரணை செய்கின்றது. ஒரே ஒரு முறை தந்தை நடிப்பு நடிப்பதற்காக வருகின்றார். சங்கமயுகத்தில் நாம் புருஷோத்தமர்களாக ஆவதற்காக தந்தை கற்பிக்கின்றார். நாம் இந்த சங்கமயுகத்தில் மட்டும்தான் புருஷோத்தமர்களாக ஆகின்றோம். நம்மை சத்தியமானவர்களாக ஆக்கக்கூடியவர், சத்தியுகத்தை ஸ்தாபனை செய்யக்கூடியவர் ஒரே ஒரு சத்தியமான தந்தையாவார். அமைதி சக்தியை பிரயோகம் செய்வதற்கு அந்தர்முகி மற்றும் ஏகாந்தவாசி ஆகின்றோம். இதற்காக சிறிது நேரம் நேரம் ஒதுக்குவதால் நாம் சக்திசாலி ஸ்திதியை உருவாக்கி விடுகின்றோம். சங்கமயுகத்தில் நேரடியாக பகவானிடமிருந்து படிப்பு படித்து ஞானவான் ஆஸ்திக்குரியவராக நாம் ஆகின்றோம். மேலும் மற்றவர்களையும் உருவாக்குகின்றோம். ஒரு பொழுதும் தந்தை மற்றும் படிப்பின் மீது சந்தேகம் வராமல் பார்த்துக் கொள்கின்றோம். நாம் தந்தைக்கு சமமாக அன்பானவர்களாக ஆகின்றோம். பகவான் நம்மை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார் என்ற குஷியில் நாம் இருக்கின்றோம். எந்த நடிகரின் மீதும் வெறுப்பு அல்லது கோபப்படாமல் இருக்கின்றோம்.
சேவைகளின் ஈடுபாட்டில் இருந்து கொண்டு இடையிடையில் ஏகாந்தவாசி ஆகக்கூடிய உள்நோக்கு முகமுடைய ஆத்மா நாம். பிராமண வாழ்க்கையில் யுத்தம் செய்வதற்கு பதிலாக மகிழ்ச்சியாக இருந்து கடினமானதையும் கூட சுலபமாக ஆக்கிவிடும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.